ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம் உறியடி நடக்கிறது. வடபத்ரசாயி பெருமாள் முன்னாடி ஏழ்றார், ஸ்தலப்பெருமாள் இல்லையா, ஆண்டாள் மன்னார் பின்னாடி ஏழி ஜடையழகை சேவிச்சுக்கிறோம். பின்னமர கிருஷ்ணர், புன்னமர கிருஷ்ணர், கிருஷ்ணர் ஏழின்னு இருக்கார். இதுவும் எங்கள் ஊர் கண்ணன் தான் ஏழின்னு இருக்கார். இந்த உரியடிக்கிறவா கம்மாப்பட்டியில் போய் மரியாதையோட கூட்டின்னு வருவா ஆண்டாள் கோவிலில். தெரு அடைச்சுண்டு வடபத்ரசாயி பெருமாள், மத்தியில் ஆண்டாள் மன்னார், அப்புறம் கிருஷ்ணர் நிற்பா. தெருவே அடைச்சி ரொம்ப அழகான வைபவமாக இருக்கும். வழுக்குமரம் இருக்குது கடைசியில். வழுக்கு மர வீடியோவை சுந்தரண்ணா அனுப்பிச்சி வச்சார். இந்த இந்த ஆண்டாளோட இந்த இப்போ நம்ம சேவிச்சுட்டு இருக்கிற ஆண்டாளோட வீடியோலாம் ஆனந்த் அனுப்பிச்சி வச்சார். மெதுவாக அனுபவிக்கிறோம். வடக்கிறத வீதியில் சறுக்கு மரமும் அனுபவிப்போம்.
பெரிய பெருமாள் இப்படி இருக்காரா?
என்ன பண்றாங்க?
தெரியல.
அடுத்து என்ன?
ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நாலு புறத்துலேயும் நாலு திசைகள்லையும் கிருஷ்ணர் இருக்கார். ஆண்டாள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆய்ப்பாடியாக கொண்டாடினா நாலு பக்கமும் நான் வரேன் நான் வரேன் நாலு கிருஷ்ணர். கம்மாப்பட்டியில் கிருஷ்ணர் ஏழிருக்கார். அவரோட இதையும் முடிஞ்சால் அனுப்பி வைக்கிறேன் கிடச்சதுன்னா. அப்புறம் மதுரை ரோட்டில் கிருஷ்ணன் கோவிலில் இருக்கார். திருவடியை சேவிப்போம். குண்டு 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 குண்டுன்னு அழகாக இருப்பார். கையில் ரெண்டு கையிலையும் வெண்ணையும் வச்சுண்டு மாக்காப்பு சந்தன காப்பாச்சு. இவருக்கு பத்து நாள் உற்சவம் நடக்கிறது. அஞ்சாம் திருநாள்.
அண்ணன் தின்னு விடலாமோ? தேங்கின வெண்ணையை அண்ணன் தின்னு விடலாமோ? ஜென்ம நட்சத்திரம் உனக்கு செய்தி தெரியுமாமோ? ஜென்ம நட்சத்திரம் உனக்கு செய்தி தெரியுமாமோ? தேடினாலும் காணறிய கர்க்க முனி வந்தார். செல்வன் எங்கே செல்வன் எங்கே என்று கேட்டு நின்றார். தேடினாலும் காணறிய கர்க்க முனி வந்தார். செல்வன் எங்கே செல்வன் எங்கே என்று கேட்டு நின்றார். கொடித்தவம் செய்தாலும் கண்டறிய நரதரும் குறுநகை கண்டு பணி நினைவிட்டு நின்றார். கொடித்தவம் செய்தாலும் கண்டறிய நரதரும் குறுநகை கண்டு பணி நினைவிட்டு நின்றார். கண்ணா எழுந்தீரும் பிள்ளாய், கண்ணா எழுந்திரும் பிள்ளாய். பிரம்மமொக்கட்டே பாரா பிரம்மமொக்கட்டே, பிரம்மமொக்கட்டே பர பிரம்மமொக்கட்டே, பிரம்மமொக்கட்டே பர பிரம்மமொக்கட்டே.
తందనానాహి తందనానా పురే తందనానా బల తందనానా బల తందనానా ఓ బల తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పురే తందనానా బల తందనానా బల తందనానా ఓ బల తందనానా. కందువగు హీనాది తమ్ములిందు లేదు అందరికి శ్రీహరే అంతరాత్మ. కందువగు హీనాది తమ్ములిందు లేదు అందరికి శ్రీహరే అంతరాత్మ. హరే అంతరాత్మ శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతు కులమింతానొకటే అందరికి శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతు కులమింతానొకటే అందరికి శ్రీహరే అంతరాత్మ. హరే అంతరాత్మ శ్రీహరే అంతరాత్మ. తందనానాహి తందనానా పురే తందనానా బల తందనానా బల తందనానా ఓ బల తందనానా. నిందార రాజు నింద్రనొకటే అంటనే పండు నిద్రదియునొకటే. నిందార రాజు నింద్రనొకటే అంటనే పండు నిద్రదియునొకటే. మెండైన బ్రాహ్మణుడు మెట్టు భూమి ఒకటే, సండాల గుంటేటి సరి భూమి ఒకటే. మెండైన బ్రాహ్మణుడు మెట్టు భూమి ఒకటే, సండాల గుంటేటి సరి భూమి ఒకటే, సరి భూమి ఒకటే, సరి భూమి ఒకటే. తందనానారవి తందనానా పురే తందనానా బల తందనానా బల తందనానా ఓ బల తందనానా. కడగేయనుటు మీద కాయు నెన్నొకటే, పుడమి సునకము మీద పొలయు నెన్నొకటే. కడగేయనుటు మీద కాయు నెన్నొకటే, పుడమి సునకము మీద పొలయు నెన్నొకటే. కడు పుణ్యలను పాప కర్ములను సరిగామాజడే శ్రీ వెంకటేశ్వరునామొకటే. కడు పుణ్యలను పాప కర్ములను సరిగామాజడే శ్రీ వెంకటేశ్వరునామొకటే. స్వరునామం వెంకటేశ్వరునామం శ్రీ వెంకటేశ్వరునామొకటే. తందనానారి తందనానా పురే తందనానా బల తందనానా బల తందనానా ఓ బల తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానారి తందనానా పురే తందనానా బల తందనానా బల తందనానా ఓ బల తందనానా బల తందనానా బల తందనానా బల తందనా.
இந்த தடவை அஞ்சாம் திருநாள் கருட சேவை வேற கொண்டாடிட்டார் போல் இருக்கு. மா காப்பு, சந்தன காப்பு, ராஜாமணி அண்ணா ஃபோட்டோவும் வீடியோ எல்லாம் அனுப்பிச்சி வச்சா. உங்களை மாதிரி தான் நானும் இப்படி சேவிச்சுட்டு இருக்கேன். குண்டு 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 குண்டுன்னு அழகாக இருப்பார். தோ உற்சவருக்கும் முதலியாண்டான் சுவாமி இங்கே எழுதியிருக்கார், அவருக்கும் பத்து நாள் திருநாள் நடக்கும். என்ன சொன்னோம், இந்த நாகருக்காக இது பண்ணேன், என்னடா தனியாக தனியாக வந்து இப்படி வந்து வீடியோ எடுத்திருக்கான்னு பார்க்காதீங்க. திருக்கையில் வெண்ணெய்க்காகவும் இதோ கருட சேவையை சேவிக்கிறோம். கம்மாப்பட்டி சொன்னேன், மதுரை ரோட்டில் ஒரு கிருஷ்ணன் கோவில். அப்புறம் ஆண்டாள் கொண்டாடுறாளே சயனம், அந்த கிருஷ்ணர். இவர் மல்லியில் கிருஷ்ணர். மல்லி நாடாண்ட மடமையில்னு அனுபவிச்சிருப்பா ஆண்டாள் கூட அந்த கிருஷ்ணர் ரொம்ப அழகாக இருப்பார். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். இவர் மல்லியில் இருக்கிற கிருஷ்ணர், குண்டுன்னு அழகாக இருப்பார். மாக்காப்பு, சந்தன காப்பு. இன்னைக்கு ஆண்டாள் கோவிலில் கண்ணனையும் சேவிச்சோம். கிருஷ்ணன் பிறப்பை முன்னிட்டு இவரையும் சேவிக்கிற பாக்கியத்தை ஆண்டாள் ரங்கமன்னார், கருடாழ்வார், வடபத்ரசாயி பெருமாளும் இந்த மல்லிக்கண்ணனும் சேர்ந்து கொடுத்தா அனுபவிக்கிற பாக்கியம் கிடைச்சது. உங்களோட நானும் இங்கே அனுபவிச்சுட்டு இருக்கேன். மல்லி ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்ச ராஜாமணி அண்ணாக்கும், ஆண்டாளோட உரியடி அனுப்பிச்ச சுந்தரண்ணாக்கும், ஆனந்த் எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ரெண்டு இருபெரும் விழா, இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பெரும் விழா. முதல்ல ஸ்தலாதிபதியான வடபத்ரசாயி காலையில் ஒரு புறப்பாடு கண்டருளி கொடியேற்றத்தோட உற்சவம் கொண்டாடுவார். ஆண்டாள் கொலுல எழுவா நவராத்திரிக்கு. அரையர் சுவாமியோட படியேற்றம் அவசியம் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். நாடசால திருப்பெருமாள் பத்து நாள் அலங்காரத்தில் எழுவார். ரொம்ப அழகாக இருக்கும். கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். முன்னாடிலாம் அவள் ஆற்றுல சின்ன தேர் வச்சுட்டு இருப்பா. ஆற்றுல இருக்கிற பெருமாளை ஏழை பண்ணி அந்த தெருவை சுற்றி வருவா. இப்போ எல்லாம் குறைஞ்ச மாதிரி அதுவும் குறைஞ்சுடுத்து.
Krishna நீ வேகமாய் வாராய், ஜெய கிருஷ்ணா நீ வேகமாய் வாராய்.
கால்களிலே சலங்கை கலகலவென்றொளி வீச திருமார்பில் அணிந்த ஜபந்தி மாலை துலங்க கிருஷ்ணானி வேகமாய் வாராய், வேகமாய் வாராய், முகசேவை தாராய், வேகமாய் வாராய், திருசேவை தாராய், திருமார்பில் அணிந்த ஜபந்தி மாலை துலங்க கிருஷ்ணானி வேகமாய் வாராய். பல்லாக்கு நடுவினில் உரியை கட்டி பங்கஜத்தின் நெற்றியில திலகமிட்டு காலை மடித்து கொண்டு தவழ்ந்து வரும் எங்கள் கண்ணன் அவதாரனுக்கு ஜெயமங்களம், எங்கள் கண்ணன் அவதாரனுக்கு சுபமங்களம். நாலு பக்க வாத்தியங்கள் எங்கும் முழங்க, நாலு ரத வீதிகளில் கண்ணன் வலம் வர, உபய நாச்சியாருடன் எம்பெருமானும் வீதி வலம் வருபவர்க்கு ஜெயமங்களம், கூடி வரும் அனைவருக்கு சுபமங்களம். மங்களம் ஜெயபால கண்ணனுக்கு, மதன கோபாலனுக்கு மங்களம் ஜெயபால கண்ணனுக்கு. சங்கு சக்கர தரணியாய் வந்துதித்த சுந்தர ஜோதி ஸ்வரூபனுக்கு, அந்த சமயத்தில் ஆழிமறையோர் மன்னையின் சொல்படி நின்றவர்க்கு மங்களம் ஜெயபால கண்ணனுக்கு, மதன கோபாலனுக்கு மங்களம் ஜெயபால கண்ணனுக்கு. ஸ்ரீனிவாசனின் அம்சமாகவே திருமல்லை ஊரை வந்து வந்தவர்க்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சேவை திருமேனி அழகினை கொண்டவர்க்கு மங்களம் ஜெயபால கண்ணனுக்கு, மதன கோபாலனுக்கு மங்களம் ஜெயபால கண்ணனுக்கு.
இது ஒரு ஆற்றுல இருந்த கிருஷ்ணர். அவருக்கு இந்த சின்ன நம்ம சாதாரண கட்டப்பையில் இருக்கிற கட்டையெல்லாம் எடுத்து அவருக்கு ஊஞ்சல் சாத்தி குழந்தை ஆசை ஆசையாக பண்ணது. இது வந்து ஒரு ஆற்றுல வந்து கிருஷ்ணர் கோலம் போட்டிருக்கா. கால் குட்டி குட்டியாக அழகாக இருக்கா. நான் இல்லை, அழகாக இருக்கும்போதே தெரியும் நான் இல்லைன்னு.
அழகா இருக்கா? குட்டி குட்டி கண்ணனா ஆற்றுக்கு வந்தான். சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணன் வந்தான்.